பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடுவதைப் போல் நிலைவாசலிலும் விளக்கேற்றி வழிபடுவதால் மகாலட்சுமியின் அருளும் குல தெய்வத்தின் அருளும் கிடைக்கும். வீட்டில் நன்மைகள் அதிகம் நடைபெற, தீய சக்திகள் வெளியேற வீட்டின் நிலைவாசலில் விளக்கேற்றுவது நன்மை பயக்கும். நிலைவாசலில் விளக்கேற்றும் போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடுவதுதான் வழக்கம். ஆனால் சிலர் வீட்டின் நிலைவாசலிலும் விளக்கேற்றுவதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். பெரும்பாலானவர்கள் கார்த்திகை மாதத்தில் மட்டுமே வீட்டின் நிலைவாசலில் விளக்கு ஏற்றுவார்கள். இன்னும் சிலர் மார்கழி மாதத்திலும் வீட்டு வாசலில் விளக்கேற்றுவதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். ஆனால் அனைத்து மாதங்களிலுமே வீட்டின் நிலைவாசலிலும் விளக்கேற்றுவது சிறப்பானது. வீட்டின் நிலைவாசலில் விளக்கேற்றுவது செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமியை வீட்டிற்குள் வரவேற்பதற்கான ஒரு ஆன்மீக அடையாளம் ஆகும். நம் முன்னோர்களின் கூற்றுப்படி மாலை வேளையில் வாசலில் விளக்கேற்றுவது வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரித்து தீய சக்திகளை வெளியேற்றும். ஆனால் இந்த வழிபாட்டின் முழு பலனை பெற சில குறிப்பிட்ட விதிகளை பின்பற்றுவது அவசியம். அதிலும் நிலைவாசலில் விளக்கேற்றும் போது 7 முக்கியமான விஷயங்களை மறந்துவிடக்கூடாது. முதலாவதாக சரியான நேரம். விளக்கேற்றுவதற்கு மிகவும் உகந்த நேரம் சந்தியா காலம் எனப்படும் அந்தி சாயும் பொழுது ஆகும். மாலை 5:30 மணி முதல் 6:30 மணிக்குள் விளக்கேற்றுவது மிகவும் சிறப்பு. இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தில் நல்ல ஆற்றல்கள் அதிகம் இருக்கும். இரண்டாவது, விளக்கேற்றும் திசை. வாசலில் ஏற்றப்படும் விளக்கானது கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். கிழக்கு நோக்கி ஏற்றினால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வடக்கு நோக்கி ஏற்றினால் செல்வம் பெருகும். தெற்கு திசையை நோக்கி விளக்கு வைப்பதை தவிர்க்க வேண்டும். மூன்றாவது, விளக்கு வைக்கும் இடம். வீட்டிற்கு உள்ளிருந்து வெளியே வரும்போது வாசலின் வலதுபுறத்தில் விளக்கு இருக்க வேண்டும். இதுவே மகாலட்சுமி வீட்டிற்குள் நுழையும் வழியாக கருதப்படுகிறது. நான்காவது, பயன்படுத்த வேண்டிய எண்ணெய். ஆன்மீக ரீதியாக பசுனை கொண்டு விளக்கேற்றுவது முதன்மையானது. அது கிடைக்காத பட்சத்தில் நல்லெண்ணெய் பயன்படுத்தி விளக்கேற்றலாம். இது கிரக தோஷங்களை நீக்கி அமைதியை தரும். ஐந்தாவது, தூய்மையான இடம். குப்பை அல்லது அழுக்கு நிறைந்த இடத்தில் ஒருபோதும் விளக்கேற்றக்கூடாது. வாசலை சுத்தமாக துடைத்து சிறிய கோலமிட்டு மலர்களால் அலங்கரித்த பிறகு விளக்கேற்றுவது வீட்டின் லட்சுமி கடாட்சத்தை அதிகரிக்கும். ஆறாவது, தரையில் வைக்கக்கூடாது.
விளக்கை ஒருபோதும் நேரடியாக தரையில் வைக்கக்கூடாது. ஒரு சிறிய மரப்பலகை, பித்தளை தட்டு அல்லது பூக்கள் மற்றும் தானியங்கள் வைத்த பீடத்தின் மீது விளக்கு வைக்க வேண்டும். இது அக்னி தேவனுக்கு நாம் அளிக்கும் மரியாதை ஆகும். 7. விளக்கு பராமரிப்பு. பயன்படுத்தும் அகல் விளக்கு விரிசல் அடையாமல் இருக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் பழைய திரியை மாற்றிவிட்டு புதிய திரியை பயன்படுத்தி விளக்கேற்றுவது நற்பலன்களை தரும். இந்த எளிய விதிகளை பின்பற்றி மாலையில் தீபமேற்றினால் உங்கள் இல்லம் இருள் நீங்கி மங்களமும் மகிழ்ச்சியும் நிறைந்த சொர்க்கமாக மாறும் என்பது உறுதி. இதே முறையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கேற்றுவதும் மிக அதிகமான பலன்களை தரும். இது போன்ற பல ஆன்மீக தகவல்களை தினம் தினம் பெற நமது RasiPalan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.